WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் Fastrack taxi app download செய்து 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
So இன்னைக்கு we are here for Dandupalayam shoot and டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டர் இருந்தது, something that I have not done before, totally opposite to what I've done, I would say. கொஞ்சம் நெகட்டிவ் ஷேட் இருக்குது, பட் I think chapter டூவில் நிறையா தெரியும் உங்களுக்கு. பட் இது in first part, me and Vanitha, it's like our introduction, the first part, right? So it's a good experience. 2 day shoot தான், but we are really enjoying it and <laughs> something, yeah, <laughs> something different.
Really enjoy.
Yeah, it's very different, or a very very different experience. Now normal character பண்ணும்போது you know how it is, the casual shoots are there, but ஒரு ஒரு scene, that raw feel that we have to give other, it is scary. It is something that we make fun of also on the sets, but it's coming out well. I'm very happy to be part of it and lovely to work with Vanitha. I think, yeah, this is the first time we're working together. We've known each other for quite some time and amazing team. ரொம்ப நல்லா பண்றாங்க and director is doing really well. I'm quite impressed with the shots taken by the cameraman and of course the producer is also there on the sets. He's always very supportive. Rest, I think, or இது once we release the trailer, we'll be able to talk more about it.
Yeah. இவங்க ரொம்ப அடக்கி வாசிக்கிறாங்க. நானே பார்த்து பயந்துட்டேன். சோனியாவா இது? யப்பா, அவ்வளோ இருக்கு உள்ள. அவங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி தான் கிடைக்கலன்னு நினைக்கிறேன் to show this much of performance இந்த டைப்ல.
That angle.
I was very much impressed and she is really, அதான் I was just saying that it's very difficult to find lady co actors who can actually cooperate without any ego and without இது ரொம்ப கஷ்டம்.
ஆமா.
ஸோ அந்த விதத்துல வந்து I think we are having a lot of fun.
Fun on the sets. ஆமா.
ரக்கெடான ஒரு ரான கேரக்டர், ஒரு நேட்டிவிட்டி பேஸ்டு. ஸோ இந்த மாதிரி நான் இன்னும் ஸ்க்ரீனில் நானே என்னை பார்த்தது கிடையாது. நான் அஃப்கோர்ஸ் வில்லேஜ் சப்ஜெக்ட் அப்போது மாணிக்கம்லாம் பண்ணேன், பட் ஹீரோயினாக பண்ணியிருக்கேன். இப்போ ரீசன்ட் டைம்ஸில் பண்ண படங்கள் கூட வந்து ஒரு நேட்டிவிட்டியான சப்ஜெக்ட் எனக்கு வரல. எனக்கு ரொம்ப ஆசை, நானும் நினைப்பேன் இந்த மாதிரி வந்து, ஏன்னா நம்ம பார்த்து வளர்ந்தது எல்லாமே பாரதிராஜா சார் படங்கள், ராதிகா அக்கா, எங்கள் அப்பா, சரத் அண்ணா, இவங்கெல்லாம் அந்த நெப்போலியன் சார்லாம், கிழக்கு சீமையிலே, அந்த மாதிரிலாம் ரொம்ப ராவான படங்கள் வந்து பாரதிராஜா சார் தான் வந்து அந்த நேட்டிவிட்டியை ரொம்ப அழகாக காட்டுவார். ஸோ அந்த மாதிரி இப்போ படங்கள் வந்து ரொம்ப ரேராக தான் எடுக்கிறாங்க.
அண்ட் டு பி ஆனஸ்ட், இந்த மாதிரி ரா படங்கள் எடுக்கிறவங்க ஆர்டிஸ்ட்டுங்களை யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. மேக்ஸிமம் நியூ ஃபேஸஸ்க்கு போகிறாங்க, அதர் லாங்குவேஜ் ஆர்டிஸ்ட்டுக்கு போகிறாங்க. நம்ம தமிழில் இருக்கக்கூடிய ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட் வந்து இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கிறது கொஞ்சம் ரேராக தான் இருக்குது. ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படம் எனக்கு வந்தப்போ எனக்கு இது பற்றின பெரிய பேக்ரவுண்டு தெரியல. பட் எனக்கு வந்து டைரக்டர் சார் வந்து எனக்கு ரொம்ப பொறுமையாக உட்காந்து டீட்டெயில்டாக அந்த ஒரு பேஷன் தெரிஞ்சுது. நம்ம ஒருத்தவங்க கூட ஒர்க் பண்ணும்போது அவங்க வந்து எந்த அளவுக்கு அது மேலே வந்து ஒரு நம்பிக்கை வச்சுருக்காங்க, அவங்க ப்ராடக்ட் மேலே, ப்ராஜெக்ட் மேலே அப்படிங்கிறது நம்ம பேசும்போதே தெரிஞ்சுக்கலாம். அந்த ஒரு பேஷன். அண்ட் இன்னொன்று வந்து அவர் பேசும்போதே வந்து அந்த மேக்கிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப டீட்டெயில்டாக வந்து அவர் பேசும்போது எனக்கு டெக்னிக்கலாக ரொம்ப நல்லா வரும் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை வந்தது. ஒரு சில ரெஃபரன்சஸ் காமிச்சாங்க அந்த கெட்டப்புக்கு அந்த மாதிரி. அது பார்த்தப்போ அந்த ஒரு சிட்டிங் பொசிஷன் இருக்கட்டும், இதெல்லாம் ரொம்ப எனக்கு உண்மையாக ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். அதாவது ஒரு ஒரு முக்கியமான கேரக்டர், ஃபுல் லென்த் இல்லை, என்னோட போர்ஷன் வந்து எனக்கு கண்டிப்பாக அது முக்கியமாக இருக்கும். ஸோ அதில் வந்து வைலன்ஸ் நிறைய இருக்குது. நான் எனக்கு வந்து நான் நினச்சிட்டு நான் எல்லாருமே நினைப்பாங்க நான் வந்து ரொம்ப ரஃப் டஃப், இவங்க வந்து டெரர்னு. சத்தியமாக நான் நினச்சேன் இவங்க வந்து சொல்ல போல நான் எதுவும் சொல்லலை. அப்புறம் வசந்த பாலன் சார் கிட்ட கேட்டிருந்தா அவர் வந்து, ஏங்க வேற ஆர்டிஸ்ட் கிடைக்கலீங்களா உங்களுக்கு, அவங்க ஒருத்தரை அடிக்கிறதுக்கே 20 டேக்குவாங்க. எனக்கு எல்லா பர்ஃபார்மன்ஸும் வந்துடும். இந்த அடிக்கிறது, இந்த கத்தி, இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் வயலன்ஸ் பயம், எனக்கு ரொம்ப பிடிக்காது வயலன்ஸு. பட் எனக்கு பண்ணணும்னு ஆசை, அந்த பிளட்டு அதெல்லாம் ஆசை தான். பட் கொஞ்சம் இன்ஹிபிஷன்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. பட் சார் வந்து இல்லை மேடம் நீங்கள் பண்ணுங்க நல்லா இருக்கும் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கை கொடுத்தாரு. பட் ரொம்ப கம்ஃபர்டபுள் ஜோனில் கம்ஃபர்டபுள் ஆர்டிஸ்டோட, ஆஸ் I told you, சோனியாக்கும் எனக்கும் ஒரு நல்ல கெமிஸ்ட்ரி இருந்தனால அவங்களும் கோஆப்ரேட் பண்ணனால நல்லா வருது. And yeah, it's come out well. நேச்சுரலாக இருக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.
ஸ்டண்ட் இருக்கு,
ஆ,
சண்டை காட்சியெல்லாம் இருக்கு.
சண்டேன்னு சொல்ல முடியாது. இது வந்து அதான் நேட்டிவிட்டியில் என்ன பண்ணுவாங்க, சண்டையா போடுவாங்க லேடிஸு, வச்சு சீவிடுவாங்கல்ல, அந்த சீவுறது இருக்கு.
சார் கன்னட.
சொன்ன மாதிரி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்கிரிப்டு லைன் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது, புதுசாக இருந்தது. ஸோ யூஸ்வலாக க்ரைம் த்ரில்லர்னும் போது எந்த விஷயத்துக்கு க்ரைம் பண்ணுறாங்க அப்படின்றது தான் வந்து ஒரு கண்டென்ட் பேஸ்டாக இருக்கும். சொன்ன மாதிரி வந்து இன்னைக்கு கண்டென்ட் தான் ஹீரோ. மக்கள் வந்து தியேட்டருக்கு பார்க்குறதும் சரி, அது ஓடிடியில் பார்க்குறதும் சரி, அந்த தூண்டி விடுறதுங்கிறது வந்து வேர்ட் ஆஃப் மவுத் பப்ளிசிட்டி தான். நல்லா இருக்கு, வித்தியாசமாக இருக்கு அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் தான். இதில் வந்து காம்ப்ரமைஸே இவங்க வந்து ப்ரொடக்ஷன் வேல்யூவில் கண்டிப்பாக பண்ணலை. ரொம்ப பிரம்மாண்டமாக ஒரு மிகப்பெரிய ஒரு படத்துக்கு என்ன டெக்னிக்கல் கொடுக்கணுமோ அதுக்கான எல்லா விதமும் ப்ரொடியூசர் சைடில் வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. எனக்கே பார்க்கும்போது ஏன்னா எல்லா படங்களும் இந்த மாதிரி எடுக்கிறது கிடையாது, depending on the size. But இவங்க வந்து ஒரு ரொம்ப அதை வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி எல்லாருக்குமே வந்து கரெக்டாக பண்ணுறாங்கன்னு தான் தோணுச்சு. கண்டென்ட் வைஸ்ன்னு பார்க்கும்போது அது அவர் சொன்ன மாதிரி வந்து கொஞ்சம் இது வரைக்கும் நான் பண்ணாத ஒரு ஜானரு. ஏன்னா எனக்கே வந்து இந்த படம் வந்து பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு ரொம்ப எக்ஸைட் ஆனுச்சு. ஒரு விஷயம் கொஞ்சம் தயக்கம் இருந்தது காரணம் வந்து இதெல்லாம் நம்மளால பண்ண முடியுமா அப்படி அப்படி ஒரு விஷயம்தான். ஸோ எப்படி சொல்றது, இது வரைக்கும் நான் இந்த மாதிரி கண்டென்ட் பண்ணதில்லை. When it comes to எப்படி சொல்ற, ரொம்ப ராவான ஒரு மேக்கிங், பாஷா அதை வந்து மேட்டர் ஆஃப் ஃபேக்டா இல்லாம எது உள்ளபடி உள்ளது அப்படியே காட்டியிருக்காங்க, ரொம்ப ராவா நேட்டிவிட்டியோட. ஸோ இது வரைக்கும் நான் பண்ண கேரக்டர்ஸ் வந்து நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கேன். அதுல வந்து ஒரு நேட்டிவிட்டி சப்ஜெக்ட்ல ஒரு ரொம்ப ரா ஒன்று பண்ணணும்னு எனக்கு ரொம்ப நாளாவே இருந்தது. பட் அதுக்கான வாய்ப்பு சரியா அமையல. எல்லாமே டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ரோல்ஸ் வந்தது. போலீஸு, அது இது, லாயரு, டாக்டரு, ஒய்ஃபு எல்லாமே வந்தது. பட் இந்த மாதிரி ஒரு ராவான ஒரு இது வரல. ஸோ வித்தவுட் மேக்கப் ரொம்ப அந்த கிளாமர் போர்ஷன்ட்டுங்கிறது சுத்தமாக இல்லாமல் ஜஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அண்ட் அந்த சீனோட மேக்கிங் அந்த ஒரு இதில் தான் நம்ம இந்த படம் பண்ணுறோம். அண்ட் சோனியா அண்ட் மீ சொல்லப்போனால் சோனியா நாங்கள் பர்சனலாகவே நல்ல friends. So I know her for a long time. But நாங்கள் ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கல. பட் காம்பினேஷனே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷனாக இருந்துச்சு எனக்கு. And I should appreciate many artist வந்து இன்னைக்கு சினிமாவை பொறுத்த வரைக்கும் நான் பர்சனலாக சொல்கிறேன், நிறைய ஃபீமேல் ஆர்டிஸ்டே சேர்ந்து நடிக்கிறது அப்படின்னும் போது ஈக்குவல் கேரக்டர் இருக்குமா, ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இருக்குமா, உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி நிறைய ஈகோ இருக்குது, நிறைய பிரச்சனை. நானே ஒரு 2-3 கதை வந்து வேற ஆர்டிஸ்ட்டுக்கு போய் அவங்க வந்து ஒரு மாதிரி தயங்கி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு அது அன்ப்ரொஃபெஷனல் ஆக்சுவலி. எனக்கு வந்து எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்டாக இருந்தாலும் என்கிட்ட வந்து நீங்கள் அவங்களோட பண்ணுறீங்களான்னா 100% அதை சேலஞ்சாக எடுத்து தான் நான் பண்ணணும்னு நினைப்பேன். அந்த விதத்தில் நானும் வந்து I was very happy that Sonia is on board. And சோனியாவும் வந்து very sweet of we have a good working relationship, ஒரு நல்ல கெமிஸ்ட்ரி நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக வித்தியாசமாக இருக்கும் உங்களுக்கு பார்க்க. நான் சோனியா வந்து சோனியாவா இந்த மாதிரி கேரக்டர் நினச்சேன். பட் ரொம்ப நல்லா, ஏன்னா அவங்க ரொம்ப சாஃப்டாக அப்படிதான் நான் பார்த்துருக்கேன். பட் இதில் வந்து நிஜமா நல்லாவே ரொம்ப சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. So I think on the whole sir எல்லாம் கூட ஒரு பயங்கரமான ரோல் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப ஆத்தென்டிக்காக இருக்கும். சினிமாவில் திணிச்சா மாதிரி ஆர்டிஸ்ட்டை கொண்டு வந்து சும்மா அங்கே நிற்க வச்ச மாதிரி இல்லாமல் எல்லாருமே அந்த கேரக்டரைசேஷனோட நல்லாவே பிளெண்ட் ஆகி நல்லா வந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ பொறுத்திருந்து பார்க்கணும். I hope நீங்கள் இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் நல்லபடியாக சேர்த்து இது ஒரு டிஃப்ரெண்ட்டான எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக நான் இந்த மாதிரி பண்ணதில்லை. சோனியாவும் I don't think she's done anything like this.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. பயம் எதற்கு?
24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் fast track taxi app download செய்து 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.